வணக்கம் சாய்ராம். சாய் கிருபா தமிழ் சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். அதாவது இப்போது எல்லாருக்கும் தெரியும் கலியுகம் நடந்துகிட்ருக்குதுன்னு. அழிவுகள் நீங்கள் பார்க்கலாம். டிவி எடுத்து போட்டு பார்த்தா தெரியும். அதில் நல்ல நியூஸ் ஏதாவது இருக்கா பாருங்கள். என்னெல்லாம் அந்த உலகத்தில் நடக்குது. ஒரு பேப்பர் ஆகட்டும், பேப்பர் எடுத்து பார்த்தோம்னா அதுலேயும் நம்ம கேட்க முடியாத காரியங்களெல்லாம் கேட்க வேண்டியதாக வருது. மொபைல் எடுத்து பார்த்தீங்கன்னாலும் அதுலேயும் நியூஸ் இந்த மாதிரி தான் வருது. சின்ன குழந்தைகளுக்கு அடக்கம் தனியாக வீட்டில் இருக்காத நிலைமையெல்லாம் ஆயிட்டு இருக்குது. இதுக்கெல்லாம் என்ன காரணம்? அதாவது நம்ம இந்த காலகட்டத்தில் எல்லாமே போயிட்டு இருக்கிறது வேறு விதமாக. பழைய காலத்துல எல்லாம் வந்து ரேடியோ மட்டும்தான் வீட்டில் இருக்கும். அப்போது குழந்தைகளுக்கெல்லாம் டிவியோ ஃபோனோ ஒன்றும் அவங்களுக்கு தெரியாது. அதனால பாட்டிமார்கள்லாம் அந்த குழந்தைகளுக்கு நல்லதை இந்த ரேடியோவில் கேட்டு அதில் கதைகள், அதாவது வரலாறு கதைகளை தான் அவங்க சொல்லிகிட்டு இருப்பாங்க. குழந்தைகளுக்கு சாமி கதையெல்லாம் சொல்லிகிட்டு இருப்பாங்க. அப்புறம் அதை கேட்டு கேட்டு குழந்தைங்க வளருங்க. டிவியெல்லாம் அந்த காலத்தில் இல்லாததுனால புக்கு படித்தும் ரேடியோ கேட்டும் எல்லாம் தான் பாட்டிகள்லாம் குழந்தைகளுக்கு சொல்லி கொடுப்பாங்க. அம்மாமார்களெல்லாம் சொல்லி கொடுத்து வளர்த்துவாங்க. அந்த குழந்தைங்க அப்படியே வளர்ந்து வருவாங்க. அவங்களுக்கு சாமிங்கிறது என்னன்னு தெரியும். இந்த காலகட்டத்தில் வந்து எல்லாரையும் தான் சொல்கிறேன். பின்ன எனக்கும் ரெண்டு பேர குழந்தைகள்லாம் இருக்குது. ஆனாலும் இப்போத்த பெரியவங்க என்ன பண்ணுறாங்கன்னா சீரியலை பார்த்து சீரியல் கதை தான் சொல்லிட்டு இருக்கிறாங்களே தவிர இந்த பக்திங்கிறது என்ன, சாமிங்கிறது என்ன, சாமியோட வரலாறு என்ன அப்படிங்கிறதெல்லாம் குறைஞ்சி போயிட்டு இருக்குது. அதனால அந்த குழந்தைங்க வளரும் போதே அவங்களுக்கு ஒன்றும் தெரியாமல் அவங்க வேறு விதமாக வளர்ந்துட்டு வர்றது அந்த மாதிரி எல்லாம் ஆயிட்டு இருக்குது. உங்களுக்கு பார்த்தா தெரியும். இப்போது கோயிலுக்கு வர்றையா கேட்டால் குழந்தைங்க வர்றதில்ல. அதே பீச்சுக்கு போகலாமான்னு கேட்டால் சீக்கிரம் போகலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் அதோட வித்தியாசம். பின்ன கோயிலுக்கு போகிறது பக்தியா, இல்லை வீட்டில் பூஜை பண்ணுறது பக்தியா, இல்லை நாம ஜபம் பக்தியான்னு அதுதான் நான் இப்போ சொல்ல போகிறேன். அதாவது கோயிலுக்கு போகிறது பக்தி இல்லைன்னெல்லாம் சொல்ல முடியாது. ஒரு விதமான பக்தி தான் அது. அதாவது நம்ம கோயிலுக்கு போகும்போது சீக்கிரம் சீக்கிரமாக வேலையை முடித்து சீக்கிரம் சீக்கிரமாக போவோம். குழந்தைகள ஸ்கூலுக்கு போகணும், இல்லைன்னா பின்ன ஹஸ்பண்டை ஆஃபீஸ்க்கு சொல்லி விடணும். சீக்கிரம் சீக்கிரமாக எல்லாம் பண்ணிட்டு போவோம். போகும்போது அங்கே கோயிலில் கூட்டமாக இருக்கும். க்யூ நிற்போம் சாமியை பார்க்கறதுக்காக.
அங்கே போகும்போது க்யூ இடையில யாராவது ஏறி வருவாங்க. அப்போ திட்டிகிட்டு இருப்போம், இத்தனை நேரமாக நாங்கள் நிற்கிறோம், நீங்கள் இப்படி இடையில ஏறி வாரீங்களே அப்படி இப்படின்னு நம்ம திட்டுவோம். அப்போ என்ன ஆச்சு? நம்மளோட பக்திங்கிறது எங்கே இருக்குது? நம்ம எல்லாம் கலைஞ்சு போச்சு. அதோட நம்ம போகிறது எதுக்கு? அந்த இறைவனை உணர்றதுக்காக, அந்த கடவுளை பார்க்கறதுக்காக. யாரோ என்ன பண்ணிட்டு போகிறாங்களோ நமக்கு அது பார்க்க வேண்டியது இல்லை. நீ கஷ்டப்பட்டு நின்னியா இருந்தால் அது கடவுளோட முடிவாக இருக்கும். உனக்கு எப்போ அந்த இறைவனை பார்க்க முடியுமோ அப்போ தான் பார்க்க முடியும். பின்ன அடுத்தவங்க எப்போ எந்த இடத்துல ஏறி வர்றாங்களோ அதெல்லாம் நம்ம பார்க்க வேண்டியதில்லை. அதே டைமில் அது பார்க்குற நேரம் இருந்தால் நம்ம நாம ஜபத்தை ஜெபிக்கிறோமா இருந்தால் அதுதான் கடவுள் வழிபாடு என்கிறது. அதாவது நாம ஜபம் சொல்லுறது நம்ம எந்த கோயிலுக்கு போயிருக்கிறோமோ, அதாவது பெருமாள் கோயிலாகட்டும், முருகன் கோயிலாகட்டும், ஐயப்ப கோயிலாகட்டும், கிருஷ்ணர் கோயிலாகட்டும், அம்பிகை கோயிலாகட்டும், எந்த கோயிலாகட்டும் அந்த கோயிலுக்கு போகும்போது அந்த நாம ஜபத்தையே மட்டும் ஜெபிச்சு நம்ம போக வேண்டும். அப்படி போயிட்டு பின்ன நாம ஜபம் ஜெபிச்சு அந்த கடவுளை மட்டும் பார்த்து நல்ல கண் குளிர பார்த்து, அதுவும் நம் பாதத்துலேருந்து முகம், பாதம் பார்த்ததுக்கு அப்புறம்தான் முகம் பார்க்க வேணும். அப்படி பார்த்து அந்த கடவுளை வேண்டிட்டு வரும்போது தான் அது முழுமையான பலன். அதுக்கப்புறம் நம்ம அது முடிஞ்சது அன்னதானம் போடுறாங்கன்னா அங்கே போவோம். அங்கே போகும்போது அங்கேயும் கூட்டமாக இருக்கும். கூட்டம் அங்கேயும் திட்டு. சீக்கிரம் சீக்கிரமாக வீட்டுக்கு வருவோம். வீட்டுக்கு வந்ததும் உடனே ஐயோ களைப்பாக இருக்குதே, நம்ம கொஞ்சம் தூங்கி எந்திரிக்கலாம், அத்தனை நேரம் அங்கே கோயிலில் கூட்டமாக இருந்துச்சு, இல்லை சாப்பிட்ற பக்கம் கூட்டம், அதுதான் நம்ம பேசிகிட்டே இருப்போம். அதைத்தான் பேசுவோம் நம்ம. நான் பார்த்துருக்கேன், நிறைய பார்த்துருக்குறேன். ஆனாலும் அப்படியெல்லாம் இல்லாமல் நம்ம நாம ஜபம், அதாவது எந்த நேரம்னு கிடையாது நாம ஜெபிக்கிறதுக்கு. அப்புறம் காலையில் தான் ஜெபிக்கணும், மாலையில் தான் ஜெபிக்கணும், அப்புறம் குளிச்சுட்டு தான் ஜெபிக்கணும்னு ஒன்றும் கிடையாது. இந்த இடத்துல தான் ஜெபிக்கணும்னு எல்லாம் கிடையாது. நமக்கு எந்த டைமில் வேணும்னாலும் ஜெபிக்கலாம், எந்த இடத்துல வேணும்னாலும் ஜெபிக்கலாம். நமக்கு எந்த சாமி பிடிக்குதோ அந்த ஜபம், நமக்கு எந்த சாமி பிடிக்குதோ, கிருஷ்ணராக இருந்தாலும் சரி, ஓம் நமச்சிவாயாக இருந்தாலும் சரி, அம்பிகையாக இருந்தாலும், எந்த சாமி பிடிக்குதோ, குலதெய்வமாக இருந்தாலும் சரி, அந்த அது நாம ஜபத்தில் நம்ம கொண்டு வரணும். நம்மளோட குலதெய்வம் எந்த குலதெய்வமாக இருந்தாலும் அந்த நாம ஜபத்தை கூடி நம்ம கொண்டு வரும்போது தான் அந்த பக்திங்கிறது முழுமையடையும், கடவுளை உணர முடியும். அதாவது ஒரு தாயே கருவுற்று ஒரு குழந்தைக்கு உயிர் கொடுக்கறது அந்த நிமிஷம் தொட்டு அவள் சாப்பிட்டா மட்டும்தான் அந்த குழந்த வளருகிறது. 10 மாதம் அந்த நம்ம உதரத்தில் வளரும்போது நம்ம சாப்பிட்டா மட்டும்தான் அந்த குழந்தை வளரும். 10 மாதம் முடிஞ்சு ஒரு ஆரோக்கியமான குழந்தைய அந்த தாய் பெற்றெடுக்கிறாள். அதே போல தான் நம்மளோட நாம ஜபத்தால், நாம ஜபம், கடவுள் குடியிருக்கிறது எல்லாருக்குமே தெரியும். நம்ம இதயத்தில் தான் கடவுள் குடியிருக்கிறாரு. அப்புறம் அந்த இதயத்தில் குடியிருக்கிற கடவுளை உணரணுமா இருந்தால் நம்ம நாம ஜபம் ஜெபிக்க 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 தான் அந்த கடவுள் வளருவார். நம்ம இதயத்தில் இருக்கிற கடவுள் வளருவார். நம்மளோட பக்தி வளர்ந்துட்டுருக்கும். அது கோயிலுக்கு டெய்லி நான் கோயிலுக்கு போகிறேன், இல்லை சாமி பார்த்தேன், கும்பிட்டேன், அங்கே க்யூ நின்று போனேன், திட்டிட்டு வந்தேன், அதெல்லாம் சாமி பார்க்குறது நல்ல புண்ணியமான காரியம்தான். கோயிலுக்கு போகிறதெல்லாம் புண்ணியம் காரியங்களெல்லாம் தான், இல்லைன்னு சொல்ல வரல. என்றாலும் நாம ஜபத்துக்கு அவ்வளோ பவர் இருக்குது. மாபெரும் சக்தியாகும். அப்போ நாம் இந்த டைமுன்னு ஒன்றும் கிடையாது, எந்த இடத்துலையா இருந்தாலும் ஒன்றும் பரவாயில்லை. நம்ம நாமம் ஜெபிக்க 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 தான் நமக்கு பக்தி வளர்ந்து கொண்டே இருக்கும். பக்தி நம்ம கடவுளை அடுத்த ஸ்டெப்பு அடுத்த ஸ்டெப்பு அப்படி தெரிய முடியும், உணர முடியும். அப்படியே அந்த அதான் உணர்வு தான் நம்மளுக்கு கடவுளோட சக்தி என்னங்கிறத நமக்கு உணர்ந்து காண முடியும். பின்ன சாமி ரூமில் நம்ம பூஜிப்பது உத்தமமானு கேட்டால் உத்தமந்தான். அதாவது காலையில் எழுந்திரிச்சு குளித்து ஒரு விளக்கேற்றிட்டு நம்ம சாமி கும்பிடலாம். ஒவ்வொருத்தர் சொல்லுவாங்க, நான் காலையிலேயே விளக்கேற்றி ஒரு 10 நிமிஷம் ஜெபித்தேன், அப்புறம் மாலையில் நான் ஒரு 10 நிமிஷம் ஜெபித்தேன், எப்பளும் பண்ணுறது உண்டு, அதெல்லாம் போதுமானது அப்படின்னு சொல்கிறவங்க உண்டும். அப்படி கிடையாது. காலையில் தான் ஜெபிக்கணும், மாலையில் தான் ஜெபிக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. நம்ம நாம ஜெபம் என்கிறது டைமே கிடையாது. நம்மளோட மூச்சு, இந்த சுவாசம் வந்து நாம ஜபமே இருக்கணும். நம்மளால் முடியும். ஜெபிக்க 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 நம்மளோட ஒவ்வொரு மூச்சும் அந்த நாம ஜபத்தில் தான் நம்ம ஜெபிச்சுட்டு இருப்போம். எந்த சாமி பிடிக்குதோ அந்த ஜபம் நம்ம சுவாசத்தை கூடி நம்ம கொண்டு வரும்போது அந்த கடவுளை முழுமையாக நமக்கு உணர முடியும். நம்மளுக்கு போக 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 அந்த பகவான்னா யார், பகவான் எங்கே எங்கேன்னு தெரியணும்னா நம்ம அந்த நாம ஜபம் எங்கேன்னு நம்ம இதயத்தில் தான் இருக்கிறாரு, குடியிருக்கிறாருங்கிறத நம்மளால் உணர முடியும். இது இன்னும் நிறைய பேசுகிறதுக்கு இருக்குது. ஆனால் பெரிய லாங் வீடியோ ஆகி போயிடும். பாக்கியெல்லாம் நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ஏதாவது தவறு இருந்தால் மன்னிக்கவும். பின்ன நான் என்னோட தமிழ் அவ்வளோ கிளியராக இல்லைன்னாலும் நீங்கள் மன்னிச்சு தான் ஆகணும். மலையாளம் கலந்து கலந்து பேசுகிறதுக்கு என்னை மன்னிக்கவும். ஓம் சாய்ராம்.